காசு வாங்கிட்டு லஞ்சம் வாங்கிட்டு இன்னோசென்ட் தெரிஞ்சாலும் அவங்க மேல பொய் வழக்கு தாக்கல் செய்து அது வந்து மிக மிக அபத்தமா இருக்கு. அதாவது பாதிக்கப்பட்டவரோட நிலைமை வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க மக்கள். அதுவும் பணம் படைத்தவர்கள் தான் பிரச்சனையில வக்கீல் ஃபீஸ் கொடுத்து கேஸ் நடத்துறாங்க. ஒன்றுமே இல்லாத வறுமையில் இருப்பவர்கள், அன்றாடம் வேலை செய்து கூலி வேலை செய்து சம்பாதிக்கக்கூடியவர்கள், அவர்கள் மீது பொய் வழக்கு தாக்கல் செய்தால் அவர்களுக்கு வந்து வீட்டு, அதாவது வேலைக்கு போய் சம்பாதிச்சுட்டு குடும்பத்தை பார்த்துப்பாங்களா, இல்ல கோர்ட்டும் கேசுமா அலைவாங்களா?
வணக்கம் நேயர்களே, பிரஸ் மீடியா லீகல் கிளப் சார்பாக இன்று சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞரும் சமூக சட்ட சேவை அமைப்பின் நிறுவனர் திரு KM தேவன் அவரிடம் உரையாட உள்ளோம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்? சார், சமூக சட்ட சேவை அமைப்பின் நோக்கம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கண்டிப்பா. மக்கள் அனைவருக்கும் சமமான நீதி கிடைக்க வேண்டும். அதிகார துஷ்பிரயோகம் புரியும் அதிகாரிகளை மக்கள் மன்றத்தில் வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும். இந்த நாட்டிற்கு பேராபத்தாக இருக்கின்ற ஊழலும் லஞ்சமும் தடுக்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணையாக இருக்க வேண்டும். தவறு செய்பவர்களை சட்டப்படி தண்டிக்கப்பட வேண்டும். சட்டம் அனைவருக்கும் தெரிய வேண்டும். இது நம்முடைய சமூக சட்ட சேவை அமைப்பின் முக்கியமான நோக்கம். ரெண்டாவது, நோய் வருமுன் காப்போம் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி நமக்கு பிரச்சனைகள் வந்து எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வரலாம். அந்த பிரச்சனைகளை வந்து எப்படி எதிர்கொள்வது, சட்டப்படி எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு விழிப்புணர்வு மக்களிடையே கொண்டு சேர்ப்பதற்காக இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது.
சார், சமூகத்தில் மக்கள் என்னென்ன பிரச்சனைகள்லாம் எதிர்கொள்கிறாங்க சார், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். அரசு அலுவலர்கள் வந்து லஞ்சம் வாங்குவது ஒரு கடமையாக நினைக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. முன்னாடியெல்லாம் வந்து லஞ்சம் வாங்குறது தவறு, குற்றம் என்று இருந்த மனநிலை மாறி அது ஒரு ஒன் ஆஃப் the duty மாதிரி மாறிவிட்டது. அது ஒரு கடமையாக அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். நீங்கள் பட்டா வாங்கணும்னா லஞ்சம் கொடுக்காம பட்டா வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கு. அது மட்டும் இல்லை, வாரிசு சான்று, நிலம் அளவீடு செய்யணும், சொத்து வரி மாற்றணும், இபி கனெக்ஷன் புதுசாக எடுக்கணும்னா, பில்டிங் அப்ரூவல் வாங்கணும்னா, பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கணும்னா, பத்திரப்பதிவு, உங்கள் சொத்தை வந்து நீங்கள் வந்து காசு கொடுத்து பத்திரப்பதிவு பண்ணுறதுக்கு, பத்திரப்பதிவு செய்வதற்கு அவர்களுக்கு லஞ்சம் கொடுக்க வேண்டிய நிலை இருக்கிறது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் லஞ்சம், காவல்துறையில் லஞ்சம், பர்த் சர்டிஃபிகேட்லேருந்து டெத் சர்டிஃபிகேட் வாங்குற வரைக்கும் ஊழல் லஞ்சம் தான் தலைவிரித்தாடுகிறது.
சார், இந்த காவல்துறையில் அதிகாரப்பலம் பணபலம் உள்ளவர்களின் தூண்டுதலின் பேரில் பொய் வழக்குகள் பதிவு செய்கிறாங்க, அதை எப்படி சார் எதிர்கொள்கிறது?
ஸோ காவல்துறையினர் வந்து லஞ்சம் வாங்கிட்டு அப்பாவி இன்னோசன்ட் பர்சன் மேலே பொய் வழக்கு வந்து பதிவு செய்கிறாங்க. அந்த மாதிரி பொய் வழக்கு தாக்கல் செய்கிறதுல பாதிக்கப்பட்டவர்களில் நானும் ஒருவன் தான். என் மீதும் வந்து பொய்யான ஒரு வழக்கு இங்கே சென்னை கொடுங்கையூர் P6 காவல் நிலையத்தில் ஆபிரகாம் குருஸ் என்ற ஒரு இன்ஸ்பெக்டர், அவர் வந்து ஒரு பொய்யான வழக்கு ஒரு வழக்கறிஞராகிய என் மேலே வந்து போட்டிருக்காங்கன்னா பாமர மக்களுக்கு எந்த கதின்னு பாருங்க. அதே மாதிரி காவல்துறையினர் பணி வந்து சவாலான பணி. நீங்கள் மற்ற அரசு அலுவலர்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டர்டே சண்டே லீவ் கிடைக்கும், நிறைய ஓய்வு நேரம் கிடைக்கும். ஆனால் காவல்துறை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு ஓய்வு என்பதே இல்லை. அவர்கள் நினைத்தாலும் அவர்கள் குடும்பத்தோடு ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா நாட்டிற்கு அந்த எந்த டியூட்டி போட்டாலும் அங்கே அவர்கள் இருக்கணும், லீவு கிடையாது. ஸோ காவல்துறையினர் பணி என்பது சவாலான பணி என்பதை நாங்கள் ஒத்துக்கிறோம். அவர்களுடைய சேவை என்பது மக்கள் சேவை என்பது மகத்தான பணியும் நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் அவர்கள் சில அதிகாரிகள் பணம் வாங்கி கொண்டு, லஞ்சம் வாங்கி கொண்டு அப்பாவி பொதுமக்கள் மீது பொய் வழக்கு தாக்கல் செய்வதனால் இந்த சமூகத்தில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுகிறது. இப்போ 1000 குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்க கூடாது என்று சொல்வார்கள். எதுக்காகனா ஒரு இன்னோசன்ட், தவறே செய்யாதவன் வந்து தண்டனை அனுபவிக்க கூடாது என்பதற்காக இது சொல்லப்பட்டது. ஒருவர் தவறே செய்யாமல் சிறைக்கு சென்று வந்து விட்டால் அவர் எந்த மனநிலையில் இருப்பார்? ஸோ காவல்துறையினர் வந்து பொய் வழக்கு தாக்கல் செய்வது வந்து மிக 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 கூடாது என்று நான் சொல்வேன். ரெண்டாவது, பொய் வழக்கு தாக்கல் செய்து விட்டால் என்ன செய்வதுன்னு நீங்க கேட்டீங்க. பொய் வழக்கு தாக்கல் செய்துவிட்டால் அந்த வழக்கிலிருந்து நிரபராதி என்று நாம் அந்த வழக்கை நடத்தி நாம் குற்றம் செய்யவில்லை என்று நீதிமன்றத்தின் மூலம் நாம் நிரூபிக்க வேண்டும். அப்படி நிரூபித்த பிறகு இந்த வழக்கு பொய்யான புகார் நம் மீது கொடுத்தவர்கள் மீது நாம் புகார் கொடுக்கலாம். பிரைவேட் கம்ப்ளைண்ட் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில், குற்றவியல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யலாம். அதே மாதிரி பொய்யான புகார் என்பதை தெரிந்து கொண்டே வேண்டுமென்றே நம் மீது பொய் வழக்கு தாக்கல் செய்த காவல்துறையினர் மீதும் நாம் பிரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவர்களை வந்து உரிய தண்டனை பெற்று கொடுக்கலாம். என் மீது வந்து எந்த வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா, நான் ஒரு கிளைண்ட்டுக்காக ஒரு கேஸ் நடத்துகிறேங்க, சிவில் கேஸ். வீட்டு வாடகை பிரச்சனையில் 2 பேருக்கும் தகராறு. ஹவுஸ் ஓனர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் வந்து சிவில் கேஸ்னால போலீஸ் ஸ்டேஷனில் எடுக்கிறது இல்லை. அதுக்கப்புறமா வாலண்டரியாக ஃபோர்ஸபிளாக அவங்கள வந்து எவிக்ஷன் பண்ணுறதுக்கு உண்டான நடைமுறையெல்லாம் பண்ணுறாங்க. ஆட்களை வச்சு அவரை வந்து வெளியே தள்ளுவதற்குண்டான நடைமுறை பண்ணும்போது ஒரு சிவில் கேஸ் ஃபைல் பண்ணுறேன். சிவில் கேஸ் ஃபைல் பண்ண பிறகும் நிறைய கம்ப்ளைண்ட், ஒரு கிட்டத்தட்ட 2 காவல் ஆய்வாளரே மாறிட்டாங்கங்க. அந்த அளவுக்கு ஒரு 10 கம்ப்ளைண்ட் மேலே ஒரு 1.5 வருஷத்துக்குள்ளே கொடுத்துருந்தாங்க. ஆனால் என் மீது எந்த கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கல. கிளைண்ட்டு மேலே கொடுப்பாங்க, அவருக்காக போய் ஆஜராவேன், அவருக்காக நீதிமன்றத்தில் கேஸ் நடத்துகிறேன். அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த வழக்கை முடிச்சு வச்சிருக்கதாகவும் என் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சி கொண்டு முதல் முறையாக ஆப்ரஹாம் குரூஸ் இன்ஸ்பெக்டர் வந்து அப்போது அந்த கொடுங்கை ஸ்டேஷனில் புதுசாக வரார். வந்த உடனே அவங்க என்ன பேசினாங்கன்னு தெரியாது. முதல் முறையாக அவங்க லேண்ட்லார்டுடைய பொண்ணு, அவ திருமணம் ஆயிட்டு அவங்க வேற இடத்துல இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய பொண்ணை வச்சு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதில் என்னையும் சேர்க்குறாங்க. ஒரு காவல்துறையினர் பொதுவாக வந்து புகார் கொடுத்தா இரண்டு தரப்பினரையும் கூப்பிட்டு விசாரிப்பாங்களா இல்லையா? சாதாரண ஒரு அதிரடி சண்டை மேட்ரோ இல்லை எதோ தகாத வார்த்தைகள் திட்டுனாலோ அது நடந்தது உண்மையா இல்லையா என்பதை உண்மைத்தன்மை பார்த்து தான் அவங்க வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். ஆனால் இந்த வழக்கில் பார்த்தீங்க அப்படின்னா, என் மீது போடப்பட்ட வழக்கில் பார்த்தீங்க அப்படின்னா, புகார் கொடுக்குறாங்க, புகாரை வாங்குறாரு, புகாரை வந்து வழக்கறிஞர் என்று KM தேவன் இருக்கிறது, எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. உடனடியாக அன்றைக்கே முதல் தகவல் வந்து பதிவு செய்கிறாங்க. முதல் தகவல் பதிவு செஞ்ச பிறகும் உரிய குற்றம் சாட்டப்பட்ட நபர் A1 A2 அவர்களிடம் எதுவும் சொல்லலை. உங்க மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்குன்னு எங்களுக்கே தெரியாது. கிட்டத்தட்ட 25 நாள் கழித்து என்னுடைய கிளைண்ட்டுக்கு ஒரு லீகல் நோட்டீஸ் வருது. அந்த லீகல் நோட்டீஸில் கிரைம் நம்பரோட இருக்குது. அந்த கிரைம் நம்பரோட எஃப்ஐஆர் எடுக்கிறதுக்காக நான் அந்த சம்மந்தப்பட்ட கோர்ட்டில் போயிட்டு காப்பி ஆஃப் சிஏ போட்டு எடுக்கும்போது தான் தெரியுது அதில் என்னுடைய பெயரும் இருக்குன்னு. அந்த 25 நாள் வந்து எஃப்ஐஆர் போட்ட பிறகு அந்த இன்ஸ்பெக்டர் என்கிட்ட நல்லபடியாக தான் பேசுகிறாரு. நானும் காவல் நிலையத்தில் வந்து போகிறேன் வரேன், எதுவுமே என்கிட்ட வந்து தகவல் தெரிவிக்கலை. எஃப்ஐஆர் என் மேலே பதிவாயிருக்கு என்பதை கூட தெரிவிக்கலை. அதன் பிறகு நான் என்னுடைய கிளைண்ட்டுக்கு லீகல் நோட்டீஸ் வந்த அந்த கிரைம் நம்பரை பார்த்து தான் நான் அந்த மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் எடுத்த பிறகு தான் என் பேரும் அதில் இருக்கிறது என்று தெரிய வருது. ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். அதை குறித்து அந்த inspector Abraham Cruz P6 Kodungaiyur inspector 2019 நடந்தது. அவர்கிட்ட இது குறித்து கேட்கும்போது அவர் வந்து, ஐயோ அப்படியா, நான் பண்ணலைங்க, நான் போடலைங்கன்னு சொல்கிறாரு. அதன் பிறகு அனுப்புகிறாரு. அதுக்கப்புறமா அவர் சொல்கிறாரு, தவறாக நடந்துச்சுங்க, நான் எம்எஃப் பண்ணி விடுறேன், மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் போட்டு விட்டுறேன், நான் உங்கள் பேரை நீக்கிடுறேன் அப்படின்னு சொல்கிறார். ஸோ அதையும் நாம் நம்பி வந்து சரி ஏதோ போட்டுட்டாரு, அவரே எடுக்கிறேன்னு சொல்கிறாரேன்னு நம்பி இருந்தா அப்படியே சொல்லி 2 மாதத்தை ஓட்டிட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டார். இதில் ஒரு advocate என் மேலே ஒரு எஃப்ஐஆர் இருக்குது, அந்த எஃப்ஐஆர் வந்து ஃபால்ஸான எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, நான் நீதிமன்றத்தில் முறைப்படி சந்திப்பேன், அது வேறு விஷயம். ஆனால் ஒரு advocate மேலே ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறாங்கன்னா சாதாரண பொதுமக்கள் நிலைமை யோசிச்சு பாருங்கள். நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன், யூடியூப்பில் ஒரு பதிவு போட்டிருந்தேன், என் மீது ஒரு பொய்யான வழக்கு தாக்கல் செய்தது குறித்து. அதுக்கப்புறமா நிறைய பேர் ஒரு நாளைக்கு வந்து 15 பேர் வரைக்கும் எனக்கு கால் பண்ணுவாங்க. ஒரு நாளைக்கு 15 கால்ஸ் வரும். சார், என் மேலேயும் பொய்யான வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள், பாவம் அவங்ககிட்ட பணம் இருக்காது, ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்காங்க, வக்கீல் ஃபீஸ் கொடுக்க கூட என்கிட்ட காசு இல்லைங்க, ஆனால் என் மேலே வழக்கு தாக்கல் செய்திருக்காங்க, நில பிரச்சனையாக இருக்கும், சிவில் கேஸாக இருக்கும், அவங்களுக்குள்ள ஒரு அரசியல் ரீதியாக ஒரு செல்வாக்கு உள்ளவராக இருப்பார். அவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எஃப்ஐஆர் போடுறாங்க. ஸோ காவல்துறையினர் பொறுத்த வரைக்கும் மிக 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 சவாலான வேலை. அவர்களோட சேவை வந்து நம்ம வந்து மற்ற எந்த வேலையையும் அதை ஒப்பிட முடியாது. ஏன்னா அவர்கள் வந்து ஓய்வில்லாமல் வேலை செய்யக்கூடிய அரசு அலுவலர்கள், அவர்கள் சட்டம் ஒழுங்கு காப்பாற்றக்கூடியவர்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் சொல்லாமல் குறிப்பிட்ட சில பேர் தான் இதை செய்கிறாங்க, எல்லாருமே செய்கிறதில்லை. குறிப்பிட்ட சில பேர் தான் காசு வாங்கிட்டு லஞ்சம் வாங்கிட்டு இன்னோசென்ட்டு தெரிஞ்சாலும் அவங்க மேலே பொய் வழக்கு தாக்கல் செய்து அது வந்து மிக மிக அபத்தமாக இருக்குது. அதாவது பாதிக்கப்பட்டவரோட நிலைமை வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க மக்கள். அதுவும் பணம் படைத்தவர்கள்னா பிரச்சனை இல்லை, வக்கீல் ஃபீஸ் கொடுத்து கேஸ் நடத்துகிறாங்க. ஒன்றுமே இல்லாத வறுமையில் இருப்பவர்கள், அன்றாடம் வேலை செய்து கூலி வேலை செய்து சம்பாதிக்கக்கூடியவர்கள், அவர்கள் மீது பொய் வழக்கு தாக்கல் செய்தால் அவர்களுக்கு வந்து வீட்டு, அதாவது வேலைக்கு போய் சம்பாதிச்சுட்டு குடும்பத்தை பார்த்துப்பாங்களா, இல்லை கோர்ட்டும் கேஸுமா அலைவாங்களா? அதனால் பொய் வழக்கு தாக்கல் செய்தால் உடனடியாக வந்து மக்கள் விழிப்புணர்வு அடைய வேண்டும். அதை வந்து இந்த வழக்கிலிருந்து வெளியே வந்துட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்போதான் வந்து ஐயோ நம்ம வந்து பொய் வழக்கு தாக்கல் செய்தால் நம்மீதும் அந்த வழக்கு பாயும், நம்மீதும் வழக்கு பாயும் இந்த பயம் இருந்தால்தான் பொய் வழக்கு தாக்கல் செய்வதை ஓரளவாச்சு கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஆனால் காவல்துறையில் வந்து மிக உயரிய மக்கள் சேவையாற்றக்கூடிய பணி காவல்துறை பணி. அங்கே அனைவரையும் நம்ம சொல்ல முடியாது, நல்ல அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஒரு சில தவறு செய்கிறதுனால ஒட்டுமொத்த காவல்துறையும் நம்ம குறை சொல்ல முடியாது. நம்முடைய அமைப்புகள் பொறுத்த வரைக்கும் tamil nadu முழுவதும் மக்கள் இணையிறாங்க. மக்கள் வந்து இது ஒரு மாற்றம் வராதா, சட்டப்படியான ஒரு தீர்வு கிடைக்காதா என்று மக்கள் இயங்குகிறார்கள். ஸோ எங்களுடைய அமைப்பில் வந்து tamil nadu முழுவதும் அனைத்து மாவட்டத்திலும் நாங்கள் நிர்வாகிகள் போட்டிருக்கோம். கண்டினியூவாக வந்து எங்களுக்கு ஃபோன் கால்ஸ் வருது, நேரடியாக வந்து எங்களுடைய தலைமை அலுவலகத்தில் வந்து இணையிறாங்க. ஒரு நல்ல ஒரு கட்டமைப்பு உருவாக்கி கொண்டிருக்கிறோம். நல்லதுக்காக அனைவரும் சேர்ந்து பாடுபடுவதற்காக நாங்கள் வந்து முயற்சி எடுத்திருக்கிறோம். இந்த முயற்சியில் வந்து நாங்கள் மட்டும் வழக்கறிஞர்கள், சமூக ஆர்வலர்கள் இல்லாமல் பொதுமக்களும் இதில் கலந்து கொண்டு ஒரு பொதுவான பிரச்சனைக்காக குரல் கொடுப்பது, தவறு செய்பவர்கள் மீது உரிய சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுப்பது, மக்கள் வந்து சக்தி வந்து மகத்தான சக்தி என்பார்கள். மக்கள் நினைத்தால் எதையும் நாம் சாதிக்க முடியும். ஆனால் அவர்களிடம் ஒற்றுமை இல்லை. ஒற்றுமையுடன் செயல்பட்டால் தவறு செய்பவர்களை நிச்சயமாக தண்டிக்கலாம். ஸோ அமைப்பு வந்து tamil nadu முழுவதும் நிறைய நிர்வாகிகள் வந்து இணைகிறாங்க, இணைந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, ஒரு சட்டப்படியான தேவைகளை வந்து நாங்கள் பூர்த்தி செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
சார், உங்களுடைய சமூக சட்ட சேவை அமைப்பு மென்மேலும் வளர பிரஸ் மீடியா லீகல் கிளப் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் வாழ்த்துக்கள் சார்.
நன்றிங்க. நன்றி.
நன்றி சார்.